நேயர்கள் அனைவருக்கும் சிங்கப்பெண்ணே சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. திருமண மண்டபத்தில் ஆனந்தி கர்ப்பமாக இருக்கும் விஷயம் வெளிவந்தது. சாக்கில் குடும்பம் சிங்கப்பெண்ணே பிரேமோ. ஒரு சீரியலில் நாயகி கர்ப்பமாக இருக்கும் விஷயத்தை வைத்து பல மாதங்கள் ஓட்டிவிட்டார்கள். அது என்ன தொடர்? சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே தான். ஆனந்தி கர்ப்பமானது அவரது தோழிகளுக்கும் வார்டனுக்கும் மட்டுமே தெரியும். ஆனந்தி தனது அக்காவின் திருமணத்தை பிரச்சினைகள் இல்லாமல் எப்படியாவது முடித்துவிட வேண்டும். அதன்பின் ஆனந்தி தனது அக்காவின் திருமணத்தை பிரச்சினைகள் இல்லாமல் எப்படியாவது முடித்துவிட வேண்டும். அதன்பின் தனது பிரச்சினையை பற்றி யோசிக்க இருந்தார். நேற்றைய எபிசோடில் ஆனந்தி அக்காவின் திருமணமும் படுகோலாகலமாக முடிந்துவிட்டது. கடைசியில் அன்பு ஆனந்தி கழுத்தில் தாலி கட்டியது போல் காட்டப்பட்டது. ஆனால் இன்றைய எபிசோடின் பிரேமோ பார்க்கும்போது ஆனந்தி அன்பு திருமணம் யாருடைய கனவு என தெரியவில்லை. அதைவிட இன்றைய எபிசோடில் ஒரு பூகம்பம் வெடித்துள்ளது. அதாவது வில்லன் மண்டபத்துக்கு வந்து ஆனந்தி கர்ப்பமாக இருக்கும் விஷயத்தை கூற அனைவரும் ஷாக்காகிறார்கள். இவ்வாறாக சிங்கப்பெண்ணே சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.